ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணுல பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ரெண்டாவதுக்குள்ள மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாவது C is equal to K D என்பதில் ஃபஸ்ட் கொஷின் சிக்கும் டிக்கும் இடையே உள்ள உறவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போது சிக்கும் டிக்கும் உள்ள உறவுன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இது C is equal to K D கொடுத்துக்கிறாங்க. அப்போது C is equal to K D என தரப்பட்டுள்ளது. அப்போது இங்கே டி வந்து பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? அப்போது C by D is equal to K ன்னு வரும். அப்போ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ் பை ஒய் மாறிலி, அப்போது கே என்ற வடிவில் உள்ளது. அப்போ இது பார்த்தீங்கன்னா நேர் விகிதம்னு அர்த்தம். அப்போது சியின் மதிப்பு அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது டியின் மதிப்பும் அதிகரிக்கும். அப்போது தர்ஃபோர் இவை நேர்விகித நேர்விகித தொடர்பை பெற்றுள்ளன தொடர்பை பெற்றுள்ளன. அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது அதில் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். சி is equal to முப்பது மற்றும் டி is equal to ஆறு இன் கேயின் மதிப்பு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ சி முப்பதும் டி வந்து ஆறுன்னு கொடுத்துக்கிறாங்க. பாருங்கள், சி is equal to முப்பது மற்றும் டி is equal to ஆறு. அப்போ இங்கே கண்டுபிடிச்சிடலாம், K is equal to C by D, அதே எழுதிக்காங்க. K is equal to C by D. அப்போது K is equal to C எவ்வளோ முப்பது, டி எவ்வளோ ஆறு. அப்போது ஓர் ஆறு ஆறு ஐஆர் முப்பது. அப்போது கே is equal to அஞ்சு. அப்போ கேவோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது question, D is equal to பத்து எனில் சியின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், டி வந்து ஆறு, சி வந்து கேட்டுக்கிறாங்க. அப்போது இங்கேயும் பாருங்கள், சிடி இங்கே ரெண்டு மதிப்பு தெரியும்ல, முப்பதும் ஆறுன்னு நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா C one by D one is equal to C two by D two. அப்போது சி ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே முப்பதுன்னு எடுத்துக்கலாம். முப்பது பை இங்கே டி என்ன கொடுத்துக்கிறாங்க ஆறு. அப்போது சி தான் இதில் கண்டுபிடிக்கணும். அதனால சி பை இன்னொரு டி என்ன கொடுத்துக்கிறாங்க இங்கே பத்து, இங்கே பத்து.
அப்போது இது வகுத்தலில் இருக்குது, இன்சைட் வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது சி is equal to முப்பது பை ஆறு பெருக்கல் பத்து. அப்போது ஓராறு ஆறு ஐஆர் முப்பது. அப்போது அஞ்சு, சி is equal to அஞ்சு பெருக்கல் பத்து. அப்போ சி is equal to ஐம்பது. அப்போது therefore D is equal to பத்து எனில் சி is equal to ஐம்பது ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.